என்ன செல்விக்கா, அங்க யார் வரேன்னு பார்த்துட்டு இருக்கியே? யாரும் வந்த மாதிரியே தெரியல, எதுக்கு அங்கேயே பார்த்துட்டு இருக்கியே?
எங்கள் அம்மா கடைக்கு போயிருக்காவ, அதான் வராவலான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஆமாம், இவிய பச்சை பிள்ளை பாருங்க, கடைக்கு போன அம்மா பண்டம் வாங்கிட்டு வர்றவன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறத பாரான்.
ஏன் பச்சை பிள்ளை தான் அம்மா வரதை பார்க்கணுமா? நான்லாம் பார்க்க விடுதோ?
உங்களை யாருமா பார்க்க கூடாதுன்னு சொன்னதை நல்லா பாருங்க. கூடயே அக்கம் பக்கத்தில் யாராவது வரவளோ போகிறவளோன்னு பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு சாப்பாடு நல்லா இல்லைல்லக்கா.
உங்கள் வீட்டில் சாப்பாடு நல்லா இருக்கா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்?
எங்கள் வீட்டில் உள்ள சாப்பாடை பற்றி பேசலக்கா, நம்ம என்னைக்கு போயிருந்தால அங்கே உள்ள சாப்பாடை பற்றி தான் பேசுகேன்.
அந்த சாப்பாட்டுக்கு என்னடி குறைச்சல், நல்லா தானே இருந்து.
ஆமாம், அந்த சாப்பாடை நீங்கள் தான் வச்சுக்கிடணும். மட்டன் கூட்டு வைக்கலட்டா கூட பரவாயில்லக்கா, ஒரு சிக்கன் கூட்டாவது வச்சிருக்கலாம்ல.
அங்கே தான் நான்வெஜ் வைக்க மாட்டாங்கிறது உனக்கு தெரியாதாங்க?
தெரியும்க்கா, தெரிஞ்சுதான் நான் அங்கே வர மாட்டேன்னு சொன்னேன். எங்கள் அம்மா கேட்டாவளா? எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்க்கா.
என்னன்னு கேளு, எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுகேன்.
எதுக்குக்கா வளர்க்காப்பு வீட்டில் நான்வெஜ் வைக்க மாட்டேக்காவ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது பிரியா, எனக்கு தெரிஞ்ச மட்டும் எல்லா வீட்டிலையும் காய்கறி தான் வைக்காவ.
காயை கட் பண்ணிட்டு கறியை சமைச்சு தரலாம்ல, வயிறு முட்டை திம்பேம்ல.
ஓ, அப்படின்னா இன்னைக்கு ஒழுங்காவே சாப்பிடலையோ?
ஆமாக்கா, கொஞ்சோண்டு தான் சாப்பிட்டேன். என் வயிற்றை பார்த்தா உங்களுக்கு தெரியலையா?
தெரியுது தெரியுது. ஆமாம், நீ எத்தனை வாட்டி வாங்கி சாப்பிட்ட?
ரெண்டே ரெண்டு வாட்டி தான்க்கா வாங்கி சாப்பிட்டேன்.
ஆமாம், குறைச்சல தான் வாங்கி சாப்பிட்ருக்க.
இது கூட வாங்கி சாப்பிட்ருக்க மாட்டேன்க்கா. எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் அம்மா தான்.
அத்தை என்னடி பண்ணவ?
சாப்பிட மாட்டேன்னு சொன்ன என்னைய கட்டாயப்படுத்தி சாம்பாரை வாங்கி சாப்பிட சொல்லிட்டாவ. வேற என்ன பண்ணேன்னு சாப்பாடை வேஸ்ட் பண்ணாமல் அவ்வளோத்தையும் சாப்பிடணும்னு குத்தி குத்தி அமுக்கியிருக்கேன். கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு இருந்த அன்னைக்கு எங்கள் அம்மா என்னைய சும்மா விடுவாங்களா?
அவிய வாங்கின சாப்பாட்டையும் கட்டாயப்படுத்தி உனக்கு குத்தி அமுக்கி விட்டாவளோ?
அதெல்லாம் என்கிட்ட நடக்குமா? நான் முதல்ல சாப்பிட்டேன்ல, அந்த சாம்பார் சாதம் சமைக்கணும்னு நினைக்கி ரசம் சாப்பாடு சாப்பிடணுமா, அதனால் ரசம் வச்சு சாப்பிட சொல்லிட்டாவ. வேற என்ன பண்ண, ஒரு ரெண்டே ரெண்டு கரண்டி சோறு வச்சு ரசம் ஊற்றி கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு வந்திருக்கேன்.
அதை எதுக்கு நீ கஷ்டப்பட்டு சாப்பிடணும்? ஒரு டம்ளர் ரசம் வாங்கி குடிச்சிட வேண்டியதானே?
ஆமாம், இப்படி கூட பண்ணியிருந்திருக்கலாம். இன்னைக்கு வேற நான் பட்டு பாவாடை சட்டை வேற போட்டு போயிருந்தேனா, கஷ்டப்பட்டு பாவாடை கண்ணியை லூஸ் ஆக்கி சாப்பிட்டுட்டு வந்திருக்கேன்.
சாப்பாடே கஷ்டப்பட்டு சாப்பிட்டதா சொல்லுதியே, பாயசம் குடிச்சியா?
குடிக்கல செல்விக்கா.
பால் பாயசம் நல்லா இருந்து வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
வாங்கிட்டு வராமல் இருப்பேனா?
அங்கே ரெண்டு பாயசம் வச்சுருந்தவள ரெண்டையும் வாங்கி கொண்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அத்தை ராத்திரி சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்காவளா?
வாங்கிட்டு வந்திருப்பாவ. ஏன் உங்கள் அம்மா வாங்கிட்டு வரலையா?
எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு போய் சாப்பாடெல்லாம் வாங்கி வச்சதுக்கு பிறகு தானே சாப்பிட்றதுக்கே போனவ.
அதானே பார்த்தேன், அத்தையாவது வாங்காமல் இருக்கதாவது. பாயசம் வாங்கிட்டு வந்தாவளா?
எங்கள் அம்மா முதல்ல சாப்பாடு வாங்க போனதுல பாயசம் வைக்கலையா, அதனால வாங்கிட்டு வரல. அப்புறமா சாப்பிட்டு முடிச்ச பிறகு போய் வாங்கிட்டு வந்துட்டாவளா. என்ன பாயசம் போட்டு என்ன பிரயோஜனம், கொஞ்சோண்டு சிக்கன் கூட்டு வச்சிருந்துருக்கலாம், நல்லா இருந்திருக்கும்.
என்னடி நீ எங்கே போனாலும் சுற்றி வந்து அந்த சிக்கன் பக்கத்துலேயே போய் நிற்க?
நமக்கு பிடிச்சதை பற்றி தானக்கா பேச முடியும். இருந்தாலும் எனக்கு ஏன் தான் போனோமோன்னு ஆயிடுச்சு.
என்ன சொர்ண மருமகளே எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? என்னது அக்காவா? என்ன நீ இப்படி முறை தெரியாம பேசுக?
ஏன் செல்விக்கோ, நீங்கள் எதுக்கு வீடை பார்த்து அக்கான்னு கூப்பிடுறிய, பாட்டின்னு கூப்பிடுங்க.
ஏன் மஞ்ச மண்டை, உனக்கு என்ன என்னைய பார்த்தா பாட்டி மரியாதை இருது?
யாரை பார்த்து மஞ்ச மண்டேன்னு சொன்னீங்க? இப்படி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாருங்க.
எப்படியா சண்டை போடாம சும்மா இரு. உன் வீட்டு பக்கம் வந்தோடனே நீ நீ அவமானப்படுத்தியே பார்க்க. அவ சின்ன பிள்ளை தெரியாம பேசிட்டா, மன்னிச்சிருங்களா. நிபரு இவளை ஒழுங்கு மரியாதை இருக்க சொல்லு. அப்படி இல்லைன்னு வச்சிக்க நாளைக்கு பின்ன உன் மாமியார் வீட்டில் கால் எடுத்து வைக்க முடியாது பார்த்துக்க.
என்ன நீங்கள் சும்மா சும்மா மிரட்டுறிய?
ஏ பிரியா, எதுவும் பேசாத, சும்மா இரு. நெபரு சொர்ண மருமகளே, இவளை என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு. அப்படி இல்லைன்னு வச்சுக்க நீ காலந்தட்டம் வாழ வெட்டியா இந்த வீட்டிலே தான் இருக்கணும்.
என்னது என்னது, உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா? அதுக்கு வேற ஆளை பாருங்க.
இன்னைக்கு இங்கே நடந்ததை எங்கள் அக்கா கிட்ட போய் சொல்லுங்க, அப்புறம் நிலைமை பாரு. இவ பேசுனதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? நீ ஒன்றும் செய்ய முடியாதுதான். நான் எங்கே போய் பேசணுமோ அங்கே போய் பேசிவிடுதேன். தெரியாமல் பேசிட்டா மன்னிச்சிருங்களா.
அப்படியே ஓடி போயிரு, இந்த தசை பக்கம் வந்துடாத.
ஏன் பிரியா நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மாயே இருக்க மாட்டியா?
நான் என்னக்கா பண்ணேன், வந்த நேரத்துல இருந்து அந்த பொம்பளை தான் ஏட்டிக்கு போட்டியாவே பேசிட்டு இருந்து, நீங்க எதுக்கு இப்போ மூஞ்சி உம்முன்னு வச்சுட்டு இருக்கிய?
இந்த பொம்பளை அத்தைக்கிட்ட போய் எதுவும் சொல்லி பிரச்சனை ஆயிருமோன்னு பயமாக இருக்கு.
ஆமாக்கா, இந்த பொம்பளை யாருங்கிறது உங்களுக்கு தெரியுமா?
யாருன்னு சரியா தெரியல பிரியா.
யாருன்னு சரியா கூட தெரியல. இந்த பொம்பளை கண்டு தான் பயந்துக்கிட்டு இருக்கலாங்க. எனக்கு என்னமோ தோணுது, இந்த பொம்பளை உங்களை சும்மா தான் மிரட்டிட்டு போகுது.
எதை வச்சு பிரியா சொல்லுங்க?
இந்த பொம்பளையை நீங்கள் பார்த்தது கூட கிடையாதுன்னு சொல்லிய, நானும் தான் இந்த பொம்பளைய பார்த்ததே கிடையாது.
சும்மா நேரம் போலன்னு உங்களை பார்த்து மிரட்டிட்டு போகுது. நீங்களும் பயந்து நடுங்கிட்டேன். இதெல்லாம் சரியில்லை செல்விக்கோ.
என்னடி செய்ய, நாய் விஷம் போட்டா கொலைச்சி தான் ஆகணும். மருமகன் ஆயிட்டனா எல்லாத்தையும் கண்டு பயந்து தான் ஆகணும்.
நீங்கள் இப்படி இருங்க, நான்லாம் எவளையும் கண்டு பயப்பட மாட்டேன்.
பிரியா, அம்மா வரவ, இங்கே நடந்ததை பற்றி மூச்சு விட்றாத.
நான் இங்கே நின்னோம்னா ஏதாவது உளறி கொட்டுனாலும் கொட்டி விடுவேன். நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேம்மா.